வணக்கம். செம்பருத்தி இலைகளில் இருக்கிற என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செம்பருத்தி இலை வந்துட்டு நீங்கள் எந்த செம்பருத்தினாலும் சரி, நாட்டு இதுனாலும் ஒத்த செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, எந்த செம்பருத்தியோட இலைகள்னாலும் அதை வந்துட்டு நம்ம ஜஸ்ட்டு சும்மா எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணக்கூட வேணாம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு இது பண்ணிவிட்டு நம்ம தலைக்கு அப்ளை பண்ணி குடிச்சு குளித்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த செம்பருத்தி இலையை அரைச்ச பேஸ்ட்லேருந்து நல்லா நுர வரும். அதாவது ஷாம்பு போட்டால் வருது இல்லைங்களா, ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும். அதனால நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு நல்ல ஒரு கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்படி செம்பருத்தி இலைகளில் வந்துட்டு நம்ம தலைக்கு போட்டு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் முடியோட நிறத்தை வந்து கருமையாக வச்சுருக்கிறதுக்கும் முடி உதிர்வதை தடுக்கிறதுக்கும் ஒரு இயற்கையான மருந்து வந்து இந்த செம்பருத்தி இலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலைகளில் பெரும் அளவு வந்துட்டு விட்டமின் சி இருக்குது. அதனால நம்ம வந்து டீ குடிக்கும்போதோ ஜஸ்ட்டு செம்பருத்தி இலைகளை ஆட் பண்ணி டீ ஆகவோ இல்லைனா வந்துட்டு ஒரு சாறு எடுத்தோ நம்ம குடிக்கும்போது சாதாரண ஜலதோஷம், இருமலுக்கான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜலதோஷத்தை வந்து சீக்கிரமாக க்யூர் பண்ணிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சிறுநீரக பிரச்சனைகளின் போது அந்த அதை வந்து நம்ம இயற்கையாக சரி செய்யணும் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை இல்லாமல் செம்பருத்தி தேநீரை பருகணும். அப்படி இன்கேஸ் உங்களுக்கு சக் இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் தேனோ இல்லைனா பனங்கற்கண்டோ ஆட் பண்ணிக்கலாம். இந்த வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரி செம்பருத்தி இலை போட்டு நம்ம இது குடித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸே வந்துட்டு கம்மியாயிடும். பொதுவாக பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்ஸில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு செம்பருத்தி மிக்ஸ் பண்ணி தான் இது பண்ணுறாங்க. ஒன்று பூவாக பூ பூவாக இருக்கும், இல்லாட்டினா வந்துட்டு இலையாக இருக்கும். அதே மாதிரி செம்பருத்தி இலைகள்லேருந்து எடுக்கப்படுற சாறு வந்துட்டு சூரிய கதிருக்கு எதிரான புற ஊதா கதிர்வீச்சு இருக்கு இல்லைங்களா, அதை ஈர்க்கிறதுக்கும் தோலில் ஏற்படுற சுருக்கங்களை அகற்றுறதுக்கும் பயன்படுத்தப்படுது. ஸோ நம்ம பெண் குழந்தைக்கு இருக்கிற வீட்டில் நம்ம பொதுவாகவே இந்த குளியல் பொடியோ இல்லைனா வந்துட்டு நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரியெல்லாம் ஜஸ்ட் இந்த செம்பருத்தி இலையில அரைச்சி நம்ம குளிப்பாட்டி விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஃப்யூச்சர்னு வரும்போது அவங்க உண்மைக்குமே அவங்களோட ஸ்கின்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி இலை யூஸ் பண்ணி நம்ம டீ குடிக்கிறது வந்துட்டு உயர் ரத்த அழுத்தத்தால் நம்ம பாதிக்கப்படுற அவங்களோட ரத்த அளவை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதனால் செம்பருத்தி இலை யூஸ் பண்ணி நம்ம டீ குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்ன சொன்னால் ரத்த அழுத்தம் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி கொழுப்போட அளவை குறைக்கிறதுலையும் தமனிகளின் உள்ளே இருக்கிற அடு அடைப்புகளை வந்து நீக்கிறதுக்கும் இது வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா செம்பருத்தி வந்து உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பசி எடுக்கிறத கம்மி பண்ணும். ஸோ ரொம்ப வெயிட் இருக்கிறவங்க வந்துட்டு செம்பருத்தி வந்துட்டு கண்டினியூவாக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த ரொம்ப சாப்பிட்ற ஃபீல் போயிட்டு உடம்பு எடை வந்துட்டு நம்ம ஈஸியாக குறைக்க வைக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உண்ட உணவு வந்துட்டு சீக்கிரமாக ஜீரணம் செய்கிறதுக்கும் இது வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலைகள் வந்துட்டு மருத்துவ பயன்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய ஆயுர்வேதத்தில் வந்துட்டு ஆயுர்வேத மருந்துகளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெள்ளை அப்புறம் வந்துட்டு சிவப்பு செம்பருத்தி பூக்கள் பூக்களும் இலைகளும் வந்துட்டு ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது வை ஒரு ஏஜ் ஆகிறத தள்ளி போடுற இது வந்துட்டு இந்த செம்பருத்திக்கு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குறைஞ்ச அளவு ஈஸ்ட்ரோஜன் இருக்கிற பெண்களுக்கு வந்துட்டு ஒரு மாதவிடாய் வந்து ஒரு சீராக இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த தேநீரை வந்து தொடர்ந்து பருகிட்டு வந்தால் நம்மளுக்கு வந்துட்டு உடம்புல இருக்கிற ஹார்மோன் அளவு வந்துட்டு சமச்சீராகவும் நம்மளுக்கு அந்த மாதவிடாய் வந்துட்டு சீராகவும் இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது. அதாவது நம்ம ஜஸ்ட் ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்மளுக்கு இதெல்லாம் ஈஸியாக வந்து இயற்கை வழியிலேயே நம்ம கிடைக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம யூஸ் பண்ணிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். Thank you.